கனடாவில் இலையுதிர் காலம் வழக்கத்தை விட வெப்பமாக இருக்கும் அதேவேளை வழக்கத்தை விட ஈரப்பதமாகவும் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் வெயில் நிறைந்த வானம் மற்றும் சுற்றுச்சூழல் நல்ல வண்ணங்களுடன் மிதமானதாக இருக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் நவம்பர் மாதத்தில் குளிர்ந்த ஆர்டிக் காற்று உள்ளே வருவதால் பாரிய மாற்றங்கள் ஏற்படலாம். இலையுதிர் காலம் கோடைக்காலம் போல் வெப்பமாக இருக்காது என்ற போதிலும் வெப்பம் இயல்பை விட சிறிதளவு அதிகமாக இருக்கும். இவ்வாறு இருக்க நவம்பர் மாதம் அதிக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல மாத வறட்சிக்கு பிறகு குறிப்பாக கிரேட் லேக்ஸ் மற்றும் கிழக்கு கடற்கரையை சுற்றி கூடுதல் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் குளிர்காலம் வழக்கத்தை விட தாமதமாகவே வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபரில் கனேடியர்கள் சிறிது உறைபனி அல்லது லேசான பனியை பார்ப்பார்கள், ஆனால் அது நீடிக்காது. இலையுதிர் காலம் அதன் காலத்தை முழுமையாக நிறைவு செய்த பிறகு உண்மையான குளிர்கால வானிலை பின்னர் தோன்றும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.